Modern Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். நிறைய விஷயங்கள் இன்றைக்கு முக்கியமாக வந்து ஒரு விஷயத்தை பற்றியே பேசணும் அப்படிங்கிறதுனால அது இல்லாத இன்னொரு விஷயத்தை சொல்லலாம். என்னன்னா வந்து பொது இடங்களில் கட்சி கொடி கம்பங்களை வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வழக்கு. அந்த வழக்குக்கு வந்து மதுரை சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை அப்படி வைக்கக்கூடாது, வேணா அவங்கவுங்க உரிமை பெற்று அவங்க வீட்டிலேயே வச்சுக்கலாம் அல்லது அவங்களுக்கு சொந்தமான நிலங்களில் வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதை எதிர்த்து மேல்முறையீடு வந்து செய்யப்படப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கிலும் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் அந்த மதுரை உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பை உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஒரு வகையில பார்த்தா இது மேலோட்டமா பார்த்தா சரியானதாக தோன்றினாலுமே கூட அடிப்படையில் இது ஜனநாயக உரிமைக்கு எதிரான ஒன்று. ஏன்னா வந்து இப்ப வந்து பெரிய கட்சிகளுடைய கொடிகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். சின்ன சின்ன கட்சிகளுடைய கொடிகள் அப்படிங்கிறது பெருசா யாருக்கும் தெரியாத நேரத்துல அந்த கட்சிகளுடைய கொள்கைகளை விளக்கக்கூடிய அடிப்படையில தான் அந்த கட்சிகளுடைய கொடி அமையும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப கருப்பு சிவப்பு அப்படின்னா கருப்புங்கிற ஒரு இருள், அதை போக்குவதற்காக சிவப்புங்கிற ஒரு வெளிச்சம் இருக்கிறதுன்னு சொல்லி திராவிட கழகத்தினுடைய கொடி, திமுகவுடைய கொடி, மதிமுகவுடைய கொடி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு இயக்கங்களுடைய கொடிகள் இருக்கிறது.
புரியுது.
கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய கொடிகளும் அப்படிதான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு கட்சி வந்து போஸ்ட் அடிக்கிறது அல்லது ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறது, அதனுடைய நீட்சியாகத்தான் ஒரு கட்சியினுடைய கொடி, அதனுடைய சின்னம் எல்லாமே அது வந்து பொதுவெளியில இருக்கக்கூடாது.
கொடி.
இப்ப பிளக்ஸ் மாதிரியான விபத்துக்களை ஏற்படுத்துவதை நம்ம தடுப்பதுங்கிறது வேற.
அது வேற, கொடிக்கம்பம் வேற.
ஆமா,
கொடிக்கம்பம் வந்து ஏதோ ஒரு சின்ன இடத்துல தான் வைக்க போறாங்க. அதுவும் சாலை ஓரங்கள்ல தான் வைக்க போறாங்க. எல்லா இடங்களையும் சாலை ஓரங்கள் இருக்காது. ஒரு பேருந்து நிறுத்தம் இருக்குன்னா அந்த பேருந்து நிறுத்தத்தை ஒட்டி வச்சிருப்பாங்க. அல்லது தலைவர்கள் சிலை இருக்குன்னா அந்த சிலையை ஒட்டி பக்கத்துல வச்சிருப்பாங்க. ஆனா இவங்க சொல்றது என்னமோ தமிழ்நாடு முழுக்க எல்லா சாலைகளிலும் கொடிக்கம்பம் இருக்க மாதிரியும், திடீர் திடீர்னு விழுற மாதிரியும், வாகனங்கள் போறப்ப வாகனங்கள் மேல விழுற மாதிரியும், அதனால தொடர்ந்து உயிரிழப்புகள் ஏற்படுற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இந்த தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்களோன்னு நமக்கு தோணுது.
அதனால வந்து அது பொதுவாக நீதிபதிகளுக்கும் அந்த புரிதல் இல்லை. அவங்க ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டியில் இருக்காங்க அப்படிங்கிறதும் வந்து இப்போ நீங்கள் சென்னை மெரினா கடற்கரையில் வந்து மீன் விற்கிறது அப்படிதான் வந்து நாங்கள் போகிற வழியில் அப்படி மீன் விற்கலாம் அப்படிலாம் அகட்டினாங்க. அதுக்கப்புறம் தனியாகவே மீன் விற்பதற்கான அங்காடி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
அங்காடி அமைச்சாங்க.
நாங்கள் சின்ன வயசில் பார்த்தோம்னா இப்போ எங்கள் ஊரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 இடங்களில் புகழ்பெற்ற இடங்களில் வந்து பொதுக்கூட்டங்கள் அமைக்கப்படும். அப்புறம் அதையுமே சொல்றாங்க இந்த இந்த வீதிகளில் தான் அமைக்கப்படணும்னு சொல்லிட்டு வந்து பொதுக்கூட்டங்கள், ஒரு மாநாடு, ஒரு கட்சி கொடி கம்பங்கள் வைப்பது என்பதெல்லாம் அடிப்படை ஜனநாயக உரிமை. அதை பறிப்பதை போல இந்த நீதிமன்ற தீர்ப்புகள் இருந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்திட்டு ஷோக்குள்ள போவோம்.
கூடாது.
இது முச்சந்தி ஷோ. நான் உங்கள் சுகனா திவாகர்.
நான் பிரகாஷ்.
அட உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விட, உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.
இன்று முழுக்கவே காவி ஸ்பெஷல் அப்படின்னு கிட்டத்தட்ட வைத்துக் கொள்ளலாம். காவி மயமாக்கப்படக்கூடிய விஷயங்கள், Bjp அட்ராசிட்டிஸ், அதை பற்றி தான் செய்திகள் அதிகமாகவே இருக்கிறது.
இருக்கு.
முதல்ல வந்து வேற ஒரு மாநிலத்தை வந்து ஆரம்பிக்கலாம். ஒடிசாவில் பார்த்தோம்னு சொன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கும் மேலாக பிஜு ஜனதா தளத்துடைய, ஆமா
25 வருடம் 5 முறை தொடர்ந்து ஆட்சியில் இருந்தார் நவீன் பட்நாயக் பிஜு ஜனதா தளம்.
ஆமா
அந்த கட்சியை வீழ்த்தி கடந்த ஆண்டு ஆட்சிக்கு வந்த பாஜக அங்க என்ன வேலை செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த மாநிலத்தோட கல்வி நிலை ரொம்ப மோசமா இருக்கு தமிழ்நாட்டுல. தமிழ்நாடை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப மோசம். அந்த அவங்களுடைய எழுத்தறிவு விகிதம் 77% என்னமோ தான் இருக்குது.
உயர்கல்வி மாணவர் சேர்க்கை விகிதம் வெறும் 22% தான். தேசிய சராசரியை விட ரொம்ப கம்மி. தமிழ்நாடு கிட்டத்தட்ட 50% நெருங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற சூழல்ல ஆனா அவர்கள் கல்வியில் அந்த மாநிலங்களை முன்னேற்றத்துக்கான எந்த முயற்சியுமே எடுக்கல. அதுக்கு மாறா கல்விக்கூடங்களுக்கு காவி பெயிண்ட் அடிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அதுவுமே ஒடிசாவில் Bjp எப்படி ஆட்சிக்கு வந்தது அப்படின்னு சொன்னா தமிழர் விரோதத்தினுடைய கொள்கைகளை முன்வைத்து தான். அங்கே வந்து வி.கே. பாண்டியன் அவர்கள் இருந்த பொழுது வி.கே. பாண்டியன்கிற ஒரு தமிழர் அவர் வந்து பூரி ஜெகநாதர் கோயில் சாவியை திருடிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற பிரச்சாரத்தை மோடியும் அமித்ஷாவும் எடுத்து தான் அங்கே வெற்றி பெற்றார்கள். அந்த ஒடிசாவுடைய நிர்வாகத்தை நடத்தியதே வந்து வி.கே. பாண்டியன் மற்றும் பாலகிருஷ்ணன் IAS இப்பொழுது வந்து செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
IAS தலைவராக நியமிக்கப்பட்டவர்.
அப்படி தமிழருக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்வைத்து ஆட்சிக்கு வந்த Bjp அங்க வந்து ஸ்கூல்ல வந்து காவி வண்ணத்தை அடிப்பது அப்படி எல்லாம் யூனிஃபார்மா கொண்டு வர போறோம் அப்படிங்கிற மாதிரி. நான் ஆக்சுவலா ஒடிசாவுக்கு போயிருக்கிறேன். ஒடிசாவில் பாத்தீங்கன்னா அந்த பூரி ஜெகநாதர் கோயிலுங்கிறது ஒரு சிம்பிளாகவே இருக்கும். பூரி ஜெகநாதர், அதுக்கப்புறம் அவங்களுடைய தங்கை, அண்ணன், எனக்கு மூன்று விதமான உருவங்கள் தான் அங்க வந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு கேரிகேச்சர் உருவம் மாதிரி இருக்கும். எப்படி திருப்பதி வெங்கடாஜலபதியில வெங்கடாஜலபதி தான் திருப்பதியினுடைய, இன்னும் சொல்ல போனா ஆந்திரா தெலுங்கானாவுடைய சின்னமாகவே இருப்பதை போல ஒடிசாவுடைய சின்னமாகவே கீச்சையில இருந்து ஆரம்பிச்சு பலவித வடிவங்கள்ல இருக்கும். அவங்களுடைய அந்த அந்த ஓவியம் இதெல்லாம் வந்து ஒரு புகழ்பெற்றதாக இருக்கும். சேலைகள்ல கூட பார்த்தோம்னா அந்த நிறங்கள் இருக்கும். அதுல பெரும்பாலும் வந்து கருப்பு மற்றும் சிகப்பு தான் அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பழங்குடி தன்மையுடைய கலாச்சாரத்துடைய சாயலை வந்து ஒடிசால பார்க்கலாம். ஒடிசால கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட பழங்குடிகள் இருக்கிறார்கள். அதெல்லாம் வந்து பழங்குடி சின்னத்துடைய அடையாளங்கள் எல்லாம் அழித்து விட்டு முழுக்க காவிமயமாக்குவது அப்படிங்கிற ஒரு முயற்சியை Bjp ஒடிசா பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிறதுங்கிறது உண்மையிலேயே ஒரு வருந்தத்தக்க ஒன்று அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ஆக்சுவலி இப்பதான் பிஜு ஜனதா தளம் இவங்களுடைய இந்த அட்ராசிட்டிஸ் எல்லாம் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா,
ஏன்னா ஆட்சியில் இருந்தப்ப பாஜகவுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக எங்கேயுமே எது பத்தியுமே வாயே திறக்க மாட்டாங்க. இங்க எப்படி அதிமுக அமைதியா இருந்ததோ அதே மாதிரி அவங்களும் அமைதியாவே இருந்தவங்க. இப்போ அவங்க இதெல்லாம் காவி பெயிண்ட் அடிக்கும் போது அவங்களுக்கு வந்து பதட்டமாகறாங்க. இவங்க மொத்தமாவே இப்ப ஒடிசாவை மாத்திருவாங்களோ, இதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒடிசாவில வாய்ப்பே இல்லாத அளவுக்கு பண்ணிடுவாங்களோன்ற பதட்டம் அவங்களுக்கு இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்குது.
ஆக்சுவலா பிஜு பட்நாயக் இருந்தப்ப தமிழ்நாடோடும் அவர் தொடர்புடையவராக இருந்தார். குறிப்பா பார்க்கணும்னா திமுக அதிமுக பிரிந்ததற்கு பிறகு திமுகவும் அதிமுகவும் ஒன்று சேர்ப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தையை பிஜு பட்நாயக் தொடங்கினார். கலைஞர் எம்ஜிஆர் எல்லாம் சேர்த்து வைக்கலாம்னு சொல்லிட்டு, பட் அந்த முயற்சி வந்து தோல்வியடைந்தது. கலைஞரை நெஞ்சுக்கு நீதியில வந்து எழுதியிருப்பார்.
எழுதியிருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நீங்க சொன்ன மாதிரி நடுநிலைமை வகிப்பதுங்கிற பேர்ல நிறைய இடங்கள்ல Bjp எதிர்ப்பு அப்படிங்கிற அவங்க நிலைப்பாட்டை அவங்க எடுக்காம இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது வந்து Bjp அங்க மாநிலத்துல வந்து பிஜு ஜனதாதளத்தை செரித்து செரித்து அரித்து அரித்து அது வந்து ஒரு கட்சியாக வளர்ந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த நிலைமை தமிழ்நாட்டுக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம்.
எச்சரிக்கையோடு தான் நிச்சயமா இருக்கணும். ஏன்னா ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் கட்டமைப்பு வளர்ச்சிகளும் பெரிதா இல்லாத மாநிலம், அடிக்கடி புயலால் பாதிக்கப்படக்கூடிய மாநிலம். அந்த மாநிலங்கள்ல அந்த மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்கிற அவங்க அதை கவனிக்கிற பொறுப்புகளே மாநில அரசுக்கு நிறைய இருக்கு. அதை விட்டுட்டு சம்பந்தம் இல்லாம ஸ்கூலுக்கு காவி பெயிண்ட் அடிக்கிறதுனால அங்க எந்த மாற்றமும் நடந்து விட போறதில்லை. அந்த மக்களை வேணுமானால் காவிகளாக மாத்துறதுக்கு வேணா அந்த முயற்சி பயன்படலாம். அதை ஒட்டி தான் போகுமே தவிர வேற எதுக்கும் பயன்படாது.
நிச்சயமாக இப்ப தமிழ்நாடு அப்படிங்கிறது இங்கே வந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஏற்கனவே நம்ம இந்த ஒடிசா சொன்னதை போல ஒடிசாவில் வந்து நீண்ட காலம் வந்து ஒரு ஆட்சியில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையான கட்சியாக இருந்த பிஜு ஜனதா தளத்தை வீழ்த்திவிட்டு பாஜக எப்படி வருகிறதோ பல மாநிலங்கள் அதுதான் நடந்தது. இப்போ டெல்லியில பார்த்தோம்னா காங்கிரஸ் பலவீனம் அடைந்து விட்டால் அந்த இடத்துல Bjp வந்து உட்கார்ந்து கொள்கிறது, ஆம் ஆத்மியை அகற்றிவிட்டு அப்படிங்கிற மாதிரி மேற்கு வங்கமாக இருக்கட்டும் எல்லா இடங்களிலுமே அப்படி வந்து அவர்களால் வந்து கால் ஊன்ற முடியாத ஒரு நிலமாக இருப்பது தென்னிந்தியா தான். தென்னிந்தியாவிலும் கர்நாடகாவில் அவங்க ஓரளவுக்கு வந்துட்டாங்க. கேரளா, தமிழ்நாடு இந்த ரெண்டு இடத்துல தான் அவங்களால பெரிய அளவில் ஊன்ற முடியவில்லை.
தமிழ்நாடு.
அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் அதிமுகவை பலவீனப்படுத்தி விட்டு அந்த இடத்துல வந்துடணும்னு சொல்லிட்டு அவங்க முயற்சிக்கிறார்கள். அதுக்கு இடம் கொடுக்காம இருப்பது அதிமுகவுடைய கடமை. ஆனால் அவங்க அதுக்கான இடங்களை வந்து பல இடங்களை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கிறதான்.
அதிகமா மும்மொழி கொள்கை விவகாரத்துல கூட ஒரு கடுமையான எதிர்ப்புலாம் இல்லை. பெயரளவுல எதிர்க்காங்களே தவிர கடுமையான எதிர்ப்போ அல்லது திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் கொடுக்குற மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் எதையுமே பண்ணல. அதிகபட்சம் ஒரு அறிக்கை அதை கூட நிறுத்திக்கிறாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி வேற எதுவும் இல்லை அவங்கள்ட்ட இருந்து பதில்.
அப்படிப்பட்ட நேரத்தில் தான் விஜயகுமார் அப்படிங்கிற வந்து ஒரு முன்னாள் அதிமுகவுடைய எம்எல்ஏ அவர் வந்து இந்த மும்மொழி கொள்கைக்கான Bjp கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்து போட்டிருக்காருங்கிற அடிப்படையில் edappadi palanisamy அவரை நீக்கி உத்தரவிட்டிருக்கிறார்.
உண்மையிலே அதிமுக வெட்கப்படணும். அதிமுக கட்சியில் இருக்கிற ஒரு முன்னாள் எம்எல்ஏ மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா கையெழுத்து போடுற அளவுக்கு தான் அவருக்கு அரசியல் அறிவு இருக்கு அப்படின்னா அந்த கட்சி உண்மையிலேயே வெட்கப்படணும்.
அவருக்கு உண்மையிலே அரசியல் அறிவு இருக்காங்கிறதே தெரியல. ஏன்னா அந்த வீடியோவை பார்த்தோம்னா அந்த ஒரு பெண்மணி வந்து அவங்களுக்கு வந்து விளக்குறாங்க, இவருக்கு ஒண்ணுமே தெரியாம தலை தலை ஆட்டிட்டு ஆமா சுத்தி இருக்கிறவங்களாம் பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லி அவர் கையெழுத்து போடுகிறார்.
இவர் தான் கேட்கிறாரு உங்கள்கிட்ட.
இன்னைக்கு Bjp கூட இருந்தால் edappadi palanisamy கூட கையெழுத்து போட்டிருப்பாருங்கிறது வேற ஒரு விஷயம். ஆனால் குறைந்தபட்சம் இப்படியான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காருங்கிறது வரவேற்கத்தக்கது. ஆனால் என்னன்னா பொலிட்டிகலைஸ் பண்ணாத எந்த கட்சியுமே நீண்ட காலம் நீடிக்காது.
நீடிக்காது,
அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு தனிநபர் கவர்ச்சியை வந்து அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய கட்சி. எம்ஜிஆர் இருந்தார், அதுக்கப்புறம் ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்கன்னு. edappadi palanisamy சொல்வதை யாரும் கேட்க தயாராக இல்லை. அப்ப கட்சியில வந்து ஒரு கருத்து ரீதியாக தயார்படுத்தலைன்னா இந்த நேரத்திலும் Bjp போவதற்கான ஒரு சூழ்நிலைக்கு அதிமுக போய்விடும் என்பதைத்தான் இது காட்டுகிறது.
போயிடும். ஏற்கனவே அந்த கட்சி அதை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. இந்த நிலைமை இன்னும் மோசமாகாமல் தடுக்கணும் அப்படின்னா அவங்க தான் விழிப்புணர்வு அடைஞ்சுக்கணும், விழிச்சுக்கணும்.
இந்த Bjp யுடைய கையெழுத்து இயக்கம் என்பது எந்த அளவுக்கு மோசடியானது என்பது இப்ப வெளியாகி இருக்கிறது.
சரியா இருக்கு.
இந்த 5 ரூபா மில்க் பிக்கிஸ் பிஸ்கெட்டை கூப்பிட்டு இந்த முதல்லலாம் அந்த ட்ரெயின்ல வந்து யாரும் பிஸ்கட் கொடுத்தா வாங்காதீங்கன்னு மயக்க பிஸ்கட்டை கொடுத்துட்டு நைட்டு தூங்குறப்ப வந்து கழுத்துல இருக்கிற சங்கிலியை பறிச்சுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப இந்த மயக்க பிஸ்கட் கொடுத்து வந்து ஏமாற்றக்கூடிய வேலையை Bjp செய்கிறது.
அந்த மாதிரி இப்ப
சின்ன குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகள்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்ககிட்ட வந்து பிஸ்கட் கொடுத்து கையெழுத்து வாங்குறது, கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்து போட வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து செய்கிறார்கள். அது அடிப்படையில் என்னன்னா வந்து இந்த மாதிரியான குழந்தைகளும் கையெழுத்து வாங்குவதுங்கிற மோசடியான நிலை. இன்றைக்கு கூட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அதை பற்றி சொல்லுகிற பொழுது, நாங்க நீட் எதிர்ப்பு கையெழுத்து இயக்கத்தை நடத்திய போது கூட பள்ளி குழந்தைகளும் வாங்கவில்லை, அது வந்து மிக மோசமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்கார்.
மோசமான கிட்டத்தட்ட 50 லட்சம் கையெழுத்துக்கு மேல வாங்கினாங்க. எல்லாருமே இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் அப்படிதான் வாங்கினாங்க.
ஆமா.
ஸ்கூல் பசங்கள்ட்ட போய் வாங்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் பசங்கள்ட்ட வாங்குற அந்த பசங்களுக்கு இருமொழி கொள்கைனா என்னன்னு தெரியாது, ஹிந்தி ஏன் வேணும் வேணாம்னு தெரியாது. அவங்களுக்கே வேற ஒருத்தர் வழிகாட்டணும். அப்படி இருக்கிற சூழல்ல நீ ஹிந்தி வேணும், நீ ஹிந்தி படிக்கிறேன்னு கையெழுத்து போடு அப்படின்னு போய் கையெழுத்து போடுறதுங்கிறது ரொம்ப மோசமான செயல். அது வந்து இவங்க இந்த வேலையை இது வந்து இவங்களுக்கு புதுசு கிடையாது. ஏற்கனவே சாகாக்கெல்லாம் இப்படிதான் கூட்டிட்டு போவாங்க பசங்களை. காலையில் டைம்ல வந்து உடற்பயிற்சி சொல்லித்தரோம் வாங்க, ஸ்நாக்ஸ் வாங்கி தரோம்னு சொல்லி தான் கூட்டிட்டு போவாங்க. இப்போ அதே மாதிரி வேலையை தான் இதுக்கும் செய்யறாங்க.
ஆக இதுல என்னன்னா வந்து இப்ப மாணவர்களுக்கு ஒரு அரசியல் ரீதியிலான அறிவை ஊட்டி விட்டு கையெழுத்து வாங்கினா கூட பரவாயில்ல, பிஸ்கட் கொடுத்துட்டு 5 ரூபா பிஸ்கட் கொடுத்து ஏமாத்துறவங்கலாம் ஒரு மிகப்பெரிய மோசடி அப்படின்னே சொல்லலாம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்காரு. இப்படிதான் அவங்க மிஸ்டர் கால் வந்து உறுப்பினர்கள் சேர்க்கைன்னு சொல்லி ஏமாற்றம் பண்ணாங்க. ஒரு பலான வெப்சைட்லாம் வந்து இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, ஒரு இவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஃபோன் பண்ணா நீங்கள் பாஜகவில் உறுப்பினராக இணைந்ததற்கு நன்றி அப்படியெல்லாம் மெசேஜ் வந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
<laughs> பாஜகவில் இணைந்ததற்கு நன்றி.
அப்படித்தான் மோசடியாக சேர்ந்தார்கள் அவர்கள். மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினராக சேர்ந்தார்கள் ஒரு நம்பரை அறிவிச்சாங்க. அந்த ஓட்டு கூட Bjp வாங்கவில்லை அப்படிங்கிறதான்.
அந்த அளவுக்கு கூட வாங்கல.
ஆமா,
இன்னொன்னு என்னன்னா, இப்ப மாணவர்கள்ட்ட கையெழுத்து வாங்குறதுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இது மாதிரி கட்டாயமா வாங்கினா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இன்னொரு விஷயமே வெளியாகி இருக்கிறது. Bjp யினுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய கருநாகராஜனுக்கும் அந்த Bjp யை சேர்ந்த வழக்கறிஞர் மணிகண்டன் என்பவருக்கும் இடையில ஒரு உரையாடல் நடக்கிறது. அந்த உரையாடல் பார்த்தோன்னா கருநாகராஜன் அலறுகிறார். ஏன்னா வந்து அந்த வழக்கறிஞர் மணிகண்டன் உச்சநீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு போட்டிருக்கார். தமிழ்நாட்டில் வந்து மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும். நீங்க ஏங்க போட்டீங்க? அப்ப வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஏன்னா ஒத்திசைவு பட்டியலில் தான் கல்வி இருக்கிறது, மாநில அரசுகளுடைய உரிமை அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம எங்கேயுமே வந்து இந்த மும்மொழி கொள்கையை திணிக்க முடியாதுங்கன்னு சொல்லி அலறுகிறார்.
கல்வி இருக்கு. ரொம்ப பதறிட்டாரு அந்த வீடியோவில், அந்த ஆடியோவில்.
யாரை கேட்டு நீங்க போட்டீங்க அப்படின்னா யாரை கேட்டுங்க போடணும் அப்படிங்கிறார் அவரு.
<laughs>
இப்ப இந்த ஆடியோ யார் லீக் பண்ணா, அந்த வழக்கறிஞரை லீக் பண்ணிட்டாருங்கிறது. இந்த வழக்கறிஞர் சொல்வதில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னா வந்து, நான் வந்து ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்பட்டேங்க, தமிழ்நாட்டில் படிக்க முடியலைங்கிறார். கருநாகராஜன் சொல்றாரு, ஏங்க நிறைய பேர் படிச்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க.
அவரே சொல்றாரு, தனியார் பள்ளிகள்லாம் இருக்குது இல்லைங்க, எல்லாம் படிச்சுட்டு தாங்க இருக்கேன்றாரு.
ஆமா, தனியார் பள்ளி இருக்கு, இந்தி பிரச்சார சபா இருக்கு, விருப்பம்.
அவரே சொல்றாரு.
அதாவது ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு யாரும் தடுக்கல, இந்தியை திணிக்கக்கூடாதுங்கிறது தான் எதிர்க்கிறாங்க. இன்னொரு விஷயம் சொல்றாரு அவரு, நான் டெல்லிக்கு வந்ததுக்கு பிறகு என்னுடைய குழந்தைகள் தமிழ் படிக்க முடியல, அதுக்காக தான் கேஸ் போட்டேங்கிறாரு.
நம்ம
மும்மொழி கொள்கை டெல்லியில இருக்குங்கன்னா அவருடைய குழந்தை ஏன் தமிழ் படிக்க முடியவில்லை?
தமிழ் படிக்க முடியலன்றது கேள்வி.
நீங்க அதான சொன்னீங்க, இந்திய மொழிகள் எதை வேண்டுமானாலும் படிக்கலாம்னா அவருடைய குழந்தை தமிழ் படிக்க முடியவில்லைங்கிறத அவர் வாயாலேயே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறாருன்னா அப்ப அந்த மும்மொழி கொள்கைங்கிறது மோசடி. அது வந்து இந்தியை திணிப்பதற்கான ஏற்பாடு தானே தவிர வேற எந்த இந்திய மொழிகளும் கற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடே கிடையாதுங்கிறத அவங்க வாயிலே வந்து இந்த எங்க அப்பன் வந்து புதற்குள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
கிடையாது. பாஜக எந்த விஷயத்தை எடுத்தாலுமே அவங்களே ஒரு இடத்துல அம்பலப்பட்டு போயிடுறாங்க. அது இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்தில் கருநாகராஜன் ஆடியோ மூலமா அம்பலமாயிருக்கு. வழக்கை வித்ட்ரா பண்ணுங்கன்ற மாதிரி கேட்கிறாரு அவரு. வித்ட்ராலாம் பண்ண முடியாதுன்னு அதெல்லாம் அப்படின்னு அந்த பக்கம் இருந்து பதில் சொல்றாரு.
கேச போட்டாச்சுங்க, அது போயிருச்சு, நான் எதுக்கு வித்ட்ரா பண்ணணும், அதெல்லாம் தலைவர்கிட்ட சொல்லியாச்சு அப்படிங்கிறாரு வந்து.
<laughs>
ஆக மொத்தம் என்ன அப்படின்னு சொன்னா வந்து அவர்களே வந்து அம்பலப்பட்டிருக்கிறார்கள். ஒரு மாநில அரசனுடைய கல்வி சூழலை தாண்டி திணிப்பதுங்கிறது அந்த மாநில மக்களுடைய உணர்வுகளுடைய எதிரானது மட்டுமல்ல, சட்டத்திற்கும் எதிரானது அப்படிங்கிறத கருநாகராஜனே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு.
அதுல அவர் வந்து கல்வி வந்து ஒத்திசைவு பட்டியலில் இருக்குங்கிறது அவர் வந்து அவருக்கு அது புரியுது, தெரிஞ்சுக்கிறாரு. ஏன்னா ஒருவேளை இப்படி நம்ம திணிச்சோம் கோர்ட்ல நாளைக்கு போறாங்க அப்படின்னா இது வந்து மாநில அரசு மத்திய அரசு மட்டுமே தனியா எடுக்கிற முடிவு இல்ல, மாநில அரசும் சேர்ந்து எடுக்கிற முடிவு தான் கல்வி அப்படிங்கிறது. அதனால இந்த கேஸ் நிக்காது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியுது. அதனாலதான் பதட்டம் ஆகுறாங்கன்றது புரிஞ்சுக்க முடியுது.
பதட்டமாது இவர் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறாரு, அந்த வழக்கறிஞர் இன்னொரு ஒப்புதல் வாக்கு மூலம் என் பசங்களே வந்து தமிழ் படிக்க முடியல டெல்லியில அப்படிங்கிறாரு. டெல்லியில மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு அங்க தமிழ் படிக்க முடியலன்னு சொன்னா அப்ப எல்லா மாநிலங்களும் இதுதான் நடைமுறையில இருக்க போகிறது அப்படிங்கிற கேள்வியுமே இருக்கிறது. அப்ப வந்து டெல்லியில வந்து ஒருத்தர் போய் படிக்கிறாருன்னா டெல்லியினுடைய மொழி என்ன, ஹிந்தி தானே, ஹிந்தி படிச்சுக்கட்டும், ஆங்கிலம் தொடர் மொழியா படிச்சுக்கட்டும், தமிழ் படிக்கிறதுக்கு தனியா ஒரு ஏற்பாடு பண்ணிக்கட்டும். இதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் அதுதான் சொல்லிக்கிறோம். நம்ம தமிழ் இங்க தாய்மொழினா தமிழை படிக்கட்டும், ஆங்கிலம் தொடர் மொழியா படிக்கட்டும், வேற ஏதாவது மொழி படிக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பம் இருந்ததுன்னா அவங்க வந்து தனியாக ஏற்பாடு செய்து கொண்டு படிக்கட்டும்.
அதுதான் சொல்லிட்டு இருக்கோம். வெளியில எத்தனையோ சென்டர்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் பிரைவேட்ஸ் நடத்துறாங்க, சில அரசுகளே வந்து நடத்துறாங்க. அந்த மாதிரி எவ்வளோ வழிகள் இருக்கு மூன்றாவது மொழி தேவைப்பட்டால் கத்துக்கிறதுக்கு. கட்டாயமா அதை படிக்கணும் அப்படிங்கிறப்ப தான் பிரச்சனை வருது. அதைத்தான் நம்ம வந்து வேண்டாம்னு சொல்றோம்.
அதாவது Bjp ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு முயற்சி ஆரம்பிப்பாங்க. அது ரெண்டாவது நாளே பப்பரப்பகான்னு சொல்லிட்டு அது காமெடி ஆயிரும். என் மண் என் மக்கள் யாத்திரையாக இருக்கட்டும், முருகப்பெருமானை வந்து இழிவுபடுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வேலை தூக்கிட்டு போனாங்க.
எண்மண் எண் யாத்திரை
காலண்டர் அட்டை, வீட்டில் இருக்கிற பெயிண்ட் டப்பா இதெல்லாம் வந்து செஞ்சு வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு அது ஒரு காமெடி ஆக்குனாங்க.
பல
அப்புறம் என் மண் என் மக்கள் யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு நடைபாதை போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க வேலையில ஏறி அவர் போனார். வந்து கடைசி நடைபாதைன்னா வந்து ட்ரெட்மில் எல்லாம் ஓடிட்டு இருந்தா அப்படி அண்ணாமலை. இப்ப அதே மாதிரி தான் வந்து செருப்பு போட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு காமெடி ஷூ போட்டுக்கிட்டு அலைஞ்சிட்டு இருந்தாரு.
5 சாட்டை அடி ஒரு பக்கம்,
ரபேல் வச்சு புல்லு வெளியிறேன்னு சொல்லிட்டு அதுவுமே எக்ஸ்போஸ் ஆனாங்க. இப்ப கையெழுத்து இயக்கம்னு சொல்லிட்டு மயக்க பிஸ்கட் கொடுத்து ஏமாத்தி, ஆமா ஏமாத்தி அம்பலமானாங்க.
ஸ்கூல் பசங்களுக்கு பிஸ்கட்டு
இப்போ வந்து கருணாகரனுடைய ஆடியோ வந்து அம்பலமாயிருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூள் படத்துல ஒரு முறையா வந்து நைட்டு முழுக்க இதைத்தானே ஒட்டிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டி தூக்கி எறிகிற மாதிரி எதை பண்ணாலும் அது காமெடியாகவே முடிவது என்பதுதான் Bjp யினுடைய வேலை திட்டமாகவே இருக்கிறது.
கொட்டிட்டு இருந்தேன் வழக்கம்.
அவங்க ரொம்ப சீரியஸா தான் எல்லாமே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் ஓப்பனிங்லாம் நல்லா தான்ப்பா இருக்கு, ஃபினிஷிங் காமெடியா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரியா.
தெரியாது. இத்தனைக்கும் கருணாகரன் அந்த கட்சியோட மாநில பொதுச் செயலாளர்.
ஆமா, அவர் வந்து இப்படி பேசி அதை வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகி இந்த மாதிரியான நிலைமைக்கு வந்து ஆகிவிட்டது அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு ஆமா பரிதாபங்கள் அப்படின்னு தனியாக ஒரு சேனலே நடத்த வேண்டியதில்லை.
இந்த பரிதாபம் உண்மையிலேயே பாஜகவுக்கு மட்டுமில்ல, வேற
Bjp செய்யறதெல்லாம் எடுத்து போட்டாலே அது வந்து பரிதாபங்களாகத்தான் இருக்கிறது.
எடுத்து போட்டாலே அதே பரிதாபமாக தான்.
அதனால வந்து ஆழ்ந்த அனுதாபங்களை நம்ம அவங்களுக்கு தெரிவித்துக் கொள்வோம்.
நிச்சயமா
Bjp ன்னு சொல்றப்ப அந்த சனாதனம் பற்றியும் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அப்ப ஒரு துணை முதலமைச்சர் இல்லை, அமைச்சர் தான், சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் பேசியதற்கு எதிர்த்து பல மாநிலங்களில் வழக்கு தொடரப்பட்டது.
அமைச்சராக இருந்தார்,
உச்சநீதிமன்றத்துக்கு போய் எல்லா வழக்குகளும் ஒரே வழக்குகளாக மாற்றணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டு விட்டது.
ஏற்றுக்கொண்டார்.
இப்போ வந்து புதுசாக இன்னொருத்தர் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, போதும் நிப்பாட்டிங்க கேட்டா போட்டுருவோம்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லிருக்கு. மகாராஷ்டிரா இருந்து ஒரு வழக்கை போட்டிருக்கிறார்கள். அப்படிலாம் போடக்கூடாது, ஏற்கனவே போடப்பட்ட வழக்குகளை மொத்தமாக ஒரு வழக்காக விசாரிக்கிறது தான் சரியானது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறார்கள். அங்க வந்து இவர் தான் முகில் ரோத்கிங்கிற ஒரு புகழ்பெற்ற வழக்கறிஞர் ஆஜராகி இருக்காரு. அதுக்கு அபிஷேக் சிங்வி வந்து இவர் வந்து பிரஸ் மீட் நடத்த வேண்டியதெல்லாம் கோர்ட்ல பேசிட்டு இருக்காருங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லி இருக்கிறார்கள்.
பிரஸ் மீட்ல பேச வேண்டியது.
இப்ப என்னன்னா சனாதனம் சனாதனம்னா என்ன அப்படின்னு ஒரு 4 வரியில வந்து 30 வார்த்தைகளுக்குள் மிகாமல் சொல்லுங்கன்னா யாருக்குமே சொல்ல தெரியாது அப்படிங்கிறத யதார்த்தம். பொத்தாம் பொதுவா சொல்லுவாங்க, பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, அப்புறமேல் வந்து பான் பராக் போட, பான் பராக்னு சொல்றது வந்து உத்தரப்பிரதேசத்துடைய ஒரு சட்டசபையில ஒருத்தர் பான் பராக் போட்டு துப்பி இருக்கிறாரு. சபாநாயகர் சொல்லியிருக்காரு. இப்ப சொன்னாங்களா பாருங்க, இங்க திருடு பேருக்கு லைட் ஆஃப் பண்ணு, யாராவது திருந்தீங்கன்னா கொண்டு வந்து வாங்கிங்கிற மாதிரி வந்து நான் அந்த எம்எல்ஏயோட பெயரை சொல்ல விரும்பவில்லை, யாரோ பான் பராக் போட்டு துப்பி இருக்கிறாங்க, அவை கூட்டம் முடிஞ்சோன்னா வந்து ரகசியமா என்கிட்ட காதுல வந்து சொல்லணும், இல்லைன்னா நாளைக்கு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு இருக்கிறாங்க. இப்ப என்னன்னா
பான் பராக் போடுறது வட மாநிலத்துல ரொம்ப சாதாரண கலாச்சாரம். ரயில் நிலையம், பேருந்து நிலையம்னு பொது இடங்கள் எல்லா இடத்துலயுமே அப்படி பான் பராக் போட்டு தான் துப்பி வச்சிருக்காங்க. அது சனாதன கலாச்சாரத்துக்கு எதிரானதுன்னா அதை செய்யக்கூடியது அவங்க தான். காலங்காலமா அதை அவங்க தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
இப்ப வந்து இப்ப உத்தரப்பிரதேசத்தில் இப்ப சனாதனம்ங்கிறது எதுக்காக சொல்ல வந்தோம்னா, அதுக்கான ஒரு நிலையான ஒரு வரையறை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இதுதான் சனாதனம் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான வரையறையுமே கிடையாது. இறுக்கி பிடிச்சி கேட்டோம்னா ஒரு 4-5 நல்லொழுக்க விதிகளை சொல்லிட்டு போவாங்க வந்து.
இதுதான் வாழ்க்கை முறைன்னு ரங்கராஜ் பாண்டே ஒரு வீடியோ ஒன்று போடுவாரு, இதான் சனாதன தர்மம்னு.
ஆமா,
ஆனா அவங்களுக்கு முறையா சனாதன தர்மம்னா எதுவுமே சொல்ல தெரியாது. அப்படி ஏதாவது தரவுகள் வேணும்னா அது பாஜகவோட அதிகாரப்பூர்வ பக்கத்தில் சனாதன தர்மம்னா 4 வர்ணங்களை கொண்டது, அது வந்து 4000 சாதிகளை கொண்டதுன்னு விளக்கமாவே அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த பாகுபாடற்ற அந்த பாகுபாடான படிநிலைகளை தான் நம்ம வந்து ஒழிக்கணும்னு சொல்றோம். ஆனா இவங்க வந்து ஐயோ இந்து மதத்தையே ஒழிக்கணும்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி தான் நீதிமன்றத்திலையும் இப்ப சொல்லியிருக்காங்க. உங்களுக்காக
ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னாலே இந்து மதத்தை ஒழிக்கணும்னு அவங்களே சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வேற அதில் சொல்வதற்கு என்ன இருக்கிறது அப்படிங்கிறதான் யதார்த்தமான ஒரு விஷயம்.
எதுவுமே
தமிழ்நாட்டில் நடந்த ஒரு கொலையை பற்றி கண்டிப்பாக பேச வேண்டும். ஆக்சுவலாக இது வந்து பற்றி இது நேற்றைய விஷயம் தான், பேசக்கூடாது அப்படின்னு நினைத்திருந்தோம். அதனால வந்து இதில் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது அப்படின்னு சொன்னால், திருச்சி மாவட்டம் துறையூரை சேர்ந்த ஒரு பெண்மணி லோகநாயகி அப்படிங்கிற ஒரு பெண், அவங்க வந்து ஏற்காடு மலையில வந்து அந்த பிணம் வந்து கண்டெடுக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் விசாரித்து பார்க்கிற பொழுதுதான் பெரம்பலூரை சேர்ந்த ஒருத்தர் அப்துல் ஹபீப் அப்படிங்கிற ஒருத்தர் அவர் தான் கொலை செய்திருக்கிறார். அவர் கொலை செய்தது மட்டுமல்ல, இரண்டு அந்த அப்துல் ஹபீப் அப்படிங்கிற ஒரு இளைஞருக்கும் இந்த லோகநாயகிங்கிற பெண்ணுக்கும் இடையில காதல் இருந்திருக்கிறது, பாலுறவுமே இருந்திருக்கிறது. திருமணம் செய்வதாக அவர் ஏமாற்றி அப்படியான பாலுறவுல ஈடுபட்டிருந்திருக்கிறார். அதற்கப்புறம் வேற இரண்டு பெண்களை அவர் வந்து காதலித்திருக்கார். அவங்களுடைய பெயரை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களை வந்து காதலித்து அவங்கள வந்து திருமணம் செய்வதாக அவர்களுக்கும் வாக்குறுதி கொடுத்து அந்த பெண்களிடம் என்ன சொல்லி கடைசியா ஒரு பெண்ணிட்ட வந்து திருமண நிச்சயதார்த்தம் ஆகக்கூடிய மாதிரியான ஒரு சூழலுமே அவங்க வீட்டுல வந்து சம்மதித்திருக்கிறார்கள்.
வந்திருக்கு.
அப்படிப்பட்ட சூழல இந்த பெண் வந்து இந்த லோகநாயகிங்கிற பெண்ணை வந்து ஒருதலை காதல் பண்ணி என்னை வந்து ஏமாத்தி என்னை வந்து மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ ஊசி போட்டு அந்த லோகநாயகிங்கிற பெண்ணை வந்து இரண்டு பேரை கூட்டி போய் வந்து கொலை செய்திருக்கிறார். இது வந்து உண்மையிலேயே அடிப்படையிலேயே வந்து ஒரு நம்பிக்கை துரோகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒண்ணு, நீங்க அந்த பெண்ணோட பழகுவதற்கு முன்பு ரொம்ப திட்டவட்டமாக தீர்மானித்து நான் வந்து திருமணம் செய்யக்கூடிய ஐடியா கிடையாது, வெறுமனே பாலுறவு அப்படின்னா அது சொல்லியிருக்கணும்.
நிச்சயம்
அப்படி இல்லாமல் மோசடியாக ஈடுபட்டு அப்படி செய்வதுங்கிறது அடிப்படையில் தவறான ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது அந்த பெண்ணை நம்பிக்கை துரோகம் செய்து ஏமாற்றி அந்த பெண்ணை கொலை செய்திருக்கிறார் அப்படிங்கிறது, அதற்கு இரண்டு பெண்களையும் பயன்படுத்தியிருக்கிறாங்கிறது உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய மோசடி அப்படின்னு சொல்லலாம்.
மோசமான கொலை செய்யப்பட்ட பெண்ணுக்கு பெற்றோர் யாரும் இல்லை. அவங்களுடைய சித்தியோட அரவணைப்பில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல அவங்களோடய முரண்பாடு ஏற்பட்டு தான் வெளியே போறாங்க. திருச்சியிலிருந்து இங்க சேலத்துக்கு வராங்க. அங்க வந்து ஒரு ரூம் எடுத்து தங்கி இருந்து தான் அந்த ஆசிரியர் பணி மாதிரி ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழல்கள் தான் இவருக்கு திருச்சிக்கு அங்க சேலத்துக்கு போய் போய் அவங்களோட வந்து ஒரு தொடர்பை ஏற்படுத்தி வச்சிருக்காரு. தனிமையில் இருக்கிற பெண்ணுக்கு வந்து உண்மையிலே அப்படி ஒரு அரவணைப்பு தேவைப்பட்டிருந்திருக்கும். அதை இப்படி தவறாக பயன்படுத்துறதுன்றது ரொம்ப ஒரு மோசமான முன்னுதாரணம்
அதாவது திருமணம் செய்வதாக ஏமாற்றி மோசடியாக பாலுறவில் ஈடுபட்டு அந்த பெண்ணை கொலை செய்வது, அதற்கு பெண்களையே வந்து பயன்படுத்திக் கொள்வது. இதை சொல்றப்ப உங்களுக்கு ஒரு அரசியல் தலைவர் ஞாபகம் வந்தால் நாங்கள் பொறுப்பு கிடையாது. கொலை தான் நடக்கலையே தவிர மற்ற எல்லாமே அந்த விஷயங்கள் நடந்தது.
நடந்திருக்கு.
ஒரு தனிநபர் விவகாரமாக இருந்தாலும் பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம அதிகம் பேசுவதில்லை. இருந்தாலும் கூட பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எப்படி ஆண்கள் தங்களுடைய சுயநலத்திற்கு பெண்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதற்கான ஒரு உதாரணம் தான் இது.
உதாரணம்
நேற்று பிரியாணி கேட்டாலும் கேட்டோம், ஒரு 3 பேருக்கு கமெண்ட் போட்டிருக்காங்க. ஒருத்தர் HMDன்னு இருக்கு, அநேகமாக ஹமீதாக இருக்கும் என்று நினைக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிரியாணி அனுப்புறோம், அட்ரஸ் அனுப்புங்கன்னு இருக்காங்க. அட்ரஸ் சொல்றதுல பிரச்சனை இல்லை, அட்ரஸ் சொல்லி பிரியாணி வந்துச்சுன்னா பரவாயில்ல, ஏதாவது ஆட்டோ கலாவது
பிரியாணிக்கு பதிலா வேற ஏதாவது வந்துட்டா
நம்மளை பிரியாணி போடுறதுக்கு ஆட்டோ ஏறி வந்துட்டாங்கன்னா அது ரொம்ப சிரமமானதாக இருக்கும். அதனால அவர் எப்படியாவது பர்சனலாக கான்டாக்ட் பண்ணாலும் நம்ம சொல்லலாம், பிரியாணிக்கு ஆசைப்பட்டு வேற ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அதற்கு கம்பெனி பொறுப்பாகாது. இன்னொருத்தர் வந்து நூருல் அமீன், அவர் வந்து பிரியாணி உங்களுக்கு கண்டிப்பா வரும், பக்ரைன்ல இருந்து அனுப்புறேன்னு இருக்காரு. இன்னொருத்தர் ராஜாங்கிறவர் குவைத்துல இருந்து அனுப்புறேங்கிறாரு. நம்ம ஒரு ஸ்விக்கியில ஆர்டர் பண்ணாலே வந்து சேரக்கூடாது பிரியாணி ஆயிடுது.
ஆறிடும். பக்ரைன்ல இருந்து குவைத்தில இருந்து பிரியாணி வரத்துக்குள்ள
ஆமா, அது ஒட்டக பிரியாணியா இருந்தா கூட பரவாயில்ல, நம்ம சாப்பிடுவோம், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா பக்கரையில இருந்து குவைத்துல இருந்து எப்ப பிரியாணி வந்து அதை நம்ம எப்ப சாப்பிடுறது அப்படிங்கிறதுனால வந்து என்ன அதுக்கு?
உங்க அன்பே போதுமானது.
ஆமாம், உங்கள் அன்பே போதுமானது, பிரியாணியும் தேவையானது தான்.
அதான் சார்.
அதுக்கு ஒரு சாத்தியமான முறையில் வந்ததுன்னா நம்ம சாப்பிட தயாராக இருக்கிறோம்.
<laughs>
இன்னொருத்தர் மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிற ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, உண்மையிலேயே சென்னையில் இருக்கக்கூடிய இருந்த சாந்தி தேட்டரு அப்படிங்கிறது சிவாஜி கணேசனுக்கு சொந்தமானதானா? ஏன்னா தஞ்சாவூர்ல ஒரு கமலா தேட்டர் இருந்தது அப்படிங்கிறாரு. இரண்டுமே வந்து உண்மைதான். ஏன்னா வந்து தஞ்சாவூர் தான் இவருடைய சிவாஜி கணேசன் பிறந்த ஊருங்கனால அங்கே கமலா தேட்டர் இருந்தது. இப்போ இருக்குதா என்னன்னு தெரியல, இருக்கும்னு நினைக்கிறேன். சென்னையில் இருந்தது சாந்தி தேட்டர், கமலா தேட்டருங்கிற இரண்டு தேட்டர், ஒன்றுமே இரண்டு தேட்டருமே ஒரே வளாகத்தில் அமைந்த தேட்டர் தான். அது வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தேட்டர் தான். அவங்க முழுக்க பார்த்தோன்னா அந்த தேட்டர்ல வந்து சிவாஜி கணேசன் பலரோட எடுத்துக்கொண்ட புகைப்படங்களையுமே அதில் வந்து வச்சிருந்திருப்பாங்க. சிவாஜி கணேசனுடைய திரைப்படங்கள் எந்தெந்த ஆண்டு வெளியானதுங்கிறத ஆண்டு வாரியாக எழுதியெல்லாம் வைத்திருந்தார்கள். அதுதான் இப்போ இடித்து வந்து அது வந்து கட்டடமாக கட்டிவிட்டார்கள், வணிக வளாகமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய அவருக்கு சொந்தமாக இருந்த திரையரங்கம் அப்படிங்கிறது நமக்கு உறுதியாக தெரியும். அப்படிங்கிறனால அதையுமே தெரிவித்துக் கொள்வோம். பல விஷயங்களை வந்து சொல்வதற்கான வாய்ப்புகளை வழங்கியிருக்கக்கூடிய நம்முடைய பார்வையாளருக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ச்சியாக நிறைய இந்த மாதிரியான கமெண்ட் போடுங்க, நிறைய உரையாடல்களை நிகழ்த்துவோம். முச்சந்தி ஷோவோடு Modern Tamilnadu யூடியூப் சேனலோடு தொடர்ச்சியாக தொடர்பில் இருங்கள். முச்சந்தி ஷோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Modern Tamilnadu சோசியல் மீடியா பேஜஸ ஃபாலோ பண்ணுங்க.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி.